உணவே மருந்து. உணவை கொண்டு ஆரோக்கியமாக வாழக்கூடிய வழிமுறைகளையும், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய கீரைகளையும் காய்கறிகளையும் பழங்களையும் எவ்வாறு உணவாக மருந்தாக பயன்படுத்துவதால் தீர்க்க முடியாத வகைப்பாட்டியல் உள்ள நோய்களுடைய தீவிரத்தன்மை குறைந்து போவதையும், prevention is better than cure அப்படிங்கிற மாதிரி வெட்டை நோய் தீர கஷாயம்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான மருந்தை பற்றி ஆவாரம் பூ, தூதுவேலை பூ, சரக்கொன்றை பூ, வெண்தாமரை பூ, முருங்கை பூன்னு சொல்லக்கூடிய ஐந்து பூக்கள் அல்லது சூரணமாக கடைகளில் வாங்கி ஒவ்வொன்றையும் இரண்டு கிராம் அளவுக்கு எடுத்து முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு நன்றாக கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்புன்னு தொடர்ந்து இரண்டு மண்டலங்கள், அதாவது நூறு நாட்கள் நாம் சாப்பிட்டு வரும்போது வெட்டை நோயுடைய தீவிரம் மட்டுமல்ல, உடலுடைய தாதுக்களுடைய தேவையற்ற இழப்பினால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் கூட படிப்படியாக குறைந்து போவதை பார்க்க முடியும்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும்.